Stone presenting Vira, truly independent A I homes, zero percent no other charges. போரூருக்கே இது புதுசு அட் காட்டுப்பாக்கம் போரூர்.
ஏன் காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டில் அழியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டணி கட்சியவே நம்பி நீங்கள் எவ்வளோ நாள் சார் சவாரி செய்ய முடியும்? நீங்கள் களத்துக்கு மக்கள்கிட்ட போய் போகணும், நீங்களும் ஒரு தனியார் மாநாடு நடத்தணும், பொதுக்கூட்டங்கள் நடத்தணும், எல்லாத்தையும் பண்ணணும்ல. மக்களோட பிரச்சனைகளுக்கு தெருவுக்கு வந்து நீங்கள் போராடட்டாலும் ஒரு அடையாள போராட்டமாவது நடத்தணும். இப்போ நீங்கள் வந்து இரண்டு இடதுசாரிகளும் இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய பிரச்சனை பெண்கள் மீதான வன்முறை. இரண்டு இடதுசாரிகள் என்னைக்காவது தெருவில் வந்து போராடி இருக்காங்களா இந்த பிரச்சனைக்கு? தெரியல. இல்லை, நீங்கள் அம்மா மாதிரியான இந்திய அளவில் ஒரு ஆளுமை மிக்க தலைவரை நீங்கள் சட்டமன்றத்தில் புகழ்ந்ததை நீங்கள் வந்து நேர விரயம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உதயனாவுக்கு இன்னைக்கு சட்டமன்றத்தில் பாட்டு பாடுறாங்க சார், பாட்டு பாடுறாங்க.
Not only ADMK நான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா, அண்ணா திமுக, திமுக எல்லா கட்சிகளுமே சட்டமன்றத்தில் வந்து இந்த துதி பாடுவதை வந்து எப்போதான் நிறுத்த போறீங்க?
ம்
ஒரு பத்திரிகையாளர் ஒரு கேள்வி.
ஒரு எண்பது வயசு பாட்டியும் அந்த பையன் கஞ்சா போட்டுட்டு இழுத்துட்டு போகிறான். அப்போது இன்னைக்கு வந்து கஞ் குடி நோயாளிகள்னு நீங்கள் மது மது குடிக்கிறவங்களை மட்டும்தான் சொன்னீங்க. இன்னைக்கு கஞ்சா போட்டதுனாலேயே குடியாள் குடி நோயாளி ஆகியிருக்கவன் அது எல்லாமே யங்ஸ்டர்ஸாக இருக்கான்.
போதை கலாச்சாரத்தை கட்டுப்படுத்த முடியலங்கிறீங்களா?
இருக்கட்டும், போதை கலாச்சாரம் இவங்க கட்டுப்படுத்தணும்னு நினைக்கவே இல்லை சார், அதான் பிரச்சனை.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீதன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அதிமுகவின் மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் திருமதி nachiyal suganthi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவிடம் கூடுதல் தொகுதிகளை வந்து கேட்டு பெறுவோம் என பேசியிருக்கிறார் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு சண்முகம் அவர்கள். உங்களுடைய பதில் என்ன? கூடுதல் தொகுதிகளை வந்து கூட்டணிக்கு ஒதுக்குமா திமுக?
உண்மையில் வந்து இன்னைக்கு அந்த கூட்டணியில் கொஞ்சமாவது ஒரு சுயமரியாதை உள்ள ஒரு கட்சியாக மார்க்சிஸ்ட் இருக்காங்க. மார்க்சிஸ்ட் முன்னாடி கேபி கே பாலகிருஷ்ணன் இருந்த வரைக்கும் இந்த மாதிரி ஸ்டாலினை எதிர்த்து எந்த விமர்சனமும் எதுவுமே வச்சது கிடையாது. இவர் தோழர் சண்முகம் வந்ததுக்கப்புறம் இவர் வந்து திமுகவும் விமர்சனமும் பண்ணுறார். வந்து இந்த நாலாண்டு ஆட்சி வந்து திருப்திகரமாக இல்லை அப்படின்ற உண்மையும் அவர் பட்டுன்னு சொல்கிறார். இதை வந்து கூட இருக்க காங்கிரஸ் செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்ல மாட்டார், மற்ற கம்யூனிஸ்ட் தலைவர் முத்தரசன் சொல்ல மாட்டார், திரும்ப வாயவே திறக்க மாட்டார். வேல்முருகன் வந்து முன்னாடி பேசிகிட்டு இருந்தார், இப்போ எலெக்ஷன் வருதுன்றதுனால அவர் பேச மாட்டார். இஸ்லாமிய கட்சிகள் ஒருபோதும் வாயை திறக்க மாட்டார்கள். அப்படிங்கும்போது இது தோழர் சண்முகம் சொன்னது உண்மையிலுமே அதிசயமாக இருக்குது எனக்கெல்லாம். பர்டிகுலராக எனக்கெல்லாம் வந்து அவர் சொல்லிட்டாரு. அப்படி சொன்னதுக்கப்புறம் உடனே அவங்க சைடில் இருக்கிற எம்பி திமுகவுக்கு திமுகவின் ஊதுகுழலாகவே மாறிவிட்ட மதுரை எம்பி சு வெங்கடேசன் இது எதற்கும் மறுப்பு சொல்லாமல் இருக்கார் பார்த்தீங்களா? அது உண்மையிலுமே ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன் நான் பர்சனலாக.
உண்மையிலுமே தோழர் சண்முகத்தை வந்து இந்த விஷயத்தில் பாராட்டணும். ஏன் அப்படின்னீங்கன்னா, எல்லாரும் வந்து ஜால்ரா போடுறப்ப எல்லாரும் வந்து திமுகவை வந்து திமுக விட்டால் தங்களுக்கு வாழ்க்கையே இல்லை, அரசியல் எதிர்காலமே இல்லைன்னு நம்புற போது ஒரு சுயமரியாதை உள்ள நபர், உண்மையிலுமே மார்க்ஸை படித்து கொஞ்சம் ஏதோ ஒரு சூடு சொரணை இருக்கின்ற ஒரு மனிதராக தோழர் சண்முகம் அவர்கள் இதை சொல்லியிருக்கிறத பாராட்டியே ஆகணும், மனம் திறந்து இதை பாராட்டியே ஆகணும். ரெண்டாவது விஷயம் வந்து அவர்கள் இன்னைக்கு நீங்கள் சீட்டு அதிகமாக கேட்குறீங்க அப்படின்னீங்கன்னா, இன்னைக்கு மார்க்சிஸ்டுகள் அவர்களுடைய பலத்தை இழந்து விட்டார்கள் இந்தியா முழுக்க. அதில் யாருக்குமே எந்த மாற்று கருத்து இருக்காது. தமிழ்நாட்டிலும் கம்யூனிஸ்டுகள் இருவருமே அவர்களுடைய பலத்தை இழந்து விட்டார்கள். சரிங்களா? இன் இப்போது அவர்களுக்கு கொடுக்கப்படும் சீட்டுங்கிறதே வந்து ஒரு என்னது ஒரு முகதாட்சண்யத்துக்காக கொடுக்கப்படுகின்ற சீட்டு தான். அதில் இவர்கள் போராடி எக்ஸ்ட்ரா சீட்டு இரண்டு இடதுசாரிகளும் விசிகேவும் இஸ்லாமிய கட்சிகளும் வேல்முருகன் தன்னுடைய தனக்குன்னு ஏதோ தனியாக ஒதுக்கப்பட்ட ஒரு சின்னத்திலேயோ நிற்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இவங்க வந்து நீங்கள் ஒரு கூட்டணி கட்சியவே நம்பி இருக்கிறது யாராக இருந்தாலும் சரி, ஒரு கூட்டணி கட்சியை இன்றைக்கி ஏன் காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டில் அழியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டணி கட்சியவே நம்பி நீங்கள் எவ்வளோ நாள் சார் சவாரி செய்ய முடியும்? நீங்கள் களத்துக்கு மக்கள்கிட்ட போய் போகணும், நீங்களும் ஒரு தனியார் மாநாடு நடத்தணும், பொதுக்கூட்டங்கள் நடத்தணும், எல்லாத்தையும் பண்ணணும்ல. மக்களோட பிரச்சனைகளுக்கு தெருவுக்கு வந்து நீங்கள் போராடட்டாலும் ஒரு அடையாள போராட்டமாவது நடத்தணும். இப்போ நீங்கள் வந்து இரண்டு இடதுசாரிகளும் இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய பிரச்சனை பெண்கள் மீதான வன்முறை. இரண்டு இடதுசாரிகள் என்னைக்காவது தெருவில் வந்து போராடி இருக்காங்களா இந்த பிரச்சனைக்கு? சாம்சங் பிரச்சனையை தவிர்த்து தமிழ்நாட்டுக்கு எல்லாத்துக்கும் தெரியிற மாதிரி ஒரு போராட்டம், இவங்க அந்தந்த பகுதி பிரச்சனைக்கு அங்கங்கே ஏதாவது போராட்டம் நடத்தியிருப்பாங்க. ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு எங்கேயாவது ஒரு போராட்டத்தை இரண்டு இடதுசாரிகளும் நடத்தியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக நிச்சயமாக கிடையாது. மக்கள் போராட்டத்துக்கு தான் வரல. விவசாயிகள் பாதிக்கப்பட்ட போதெல்லாம்
இல்லை, மேல்மால குரல் கொடுத்தாங்க, அங்கே உள்ளூர் நிர்வாகிகள்லாம் போனாங்க, பரந்தூருக்கு போனாங்க.
சார் அது வந்து
பரந்தூரில் போய் குரல் கொடுத்தது கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க. இன்னும் பல போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க.
சார் நீங்கள் இந்த அடையாள போராட்டம் ஒரு நாள் போயிருக்கிறது இருக்குல்ல, இதே கம்யூனிஸ்டுகள் இந்த தமிழ்நாட்டு மண்ணில் பல விவசாய போராட்டங்களை எடுத்து உச்சநீதிமன்றம் வரைக்கெல்லாம் போய் கேஸ் நடத்தி விவசாயிகளுக்கு சாதகமாக தீர்ப்பு வாங்கி கொடுத்த வரலாறுகள்லாம் இருக்குது. தங்கள் உடல் பொருள் ஆவி அத்தனையையும் வந்து உங்களுடைய ஜென்ரேஷனுக்கெலாம் அது தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. நீங்கள் தஞ்சாவூர் பெல்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா அங்கே வீட்டுக்கு ஒரு கம்யூனிஸ்ட் இருப்பான் சார். ஒரு காலத்தில் வீட்டில் ஒரு செப் துண்டு போட்ட ஆள் இருப்பாங்க. அவர்கள் அத்தனை பேரும் விவசாயிகளோட பிரச்சனைகளுக்காக போராடியவர்களாக இருப்பார்கள். இன்னைக்கு ஜூன் பன்னெண்டு, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு வருதுல்ல, தண்ணி திறந்து விடுவாங்களா? மேட்டூரில் தண்ணி இருக்கா? முன்னாடி ஒரு காலத்தில் இந்த கம்யூனிஸ்டுகள் ஜூன் பன்னெண்டு தண்ணி திறந்து விடலைன்னா போராட்டம் பண்ணுவாங்க.
இப்போ ஒரு ரெண்டு வருஷம் ஸ்டாலின் பீரியடில் ஏன் திறந்து விட்டாங்க? அங்கே கர்நாடகாவில் பயங்கர எக்ஸசிவாக மழை பெஞ்சதுனால வந்த தண்ணியை திறந்து விட்டாங்க. இப்போ இந்த இந்த தடவை திறந்து விட்றாங்களான்னு பாருங்கள். அப்போ எந்த போராட்டத்துக்கும் இவர்கள் வருவதாக இல்லை, மக்களோட பிரச்சனைகளை பேசுவதாக இல்லை. இடதுசாரிகள் எப்படின்னா அவங்க காங்கிரஸ் அவங்க வாழ்க்கையில் போராட்டம்னால என்னன்னே தெரியாதவங்களா ஆயிட்டாங்க இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு. அப்போ இவங்க எல்லாருமே ஒரு ஒட்டுண்ணிகளாகவே திமுகங்கிற கட்சியை சுரண்டி திங்கிறாங்க. உண்மையிலுமே சொன்னோன்னா அதுதான். அப்படிங்கும்போது அவங்க திமுக வந்து இவங்க கேட்குற சீட்டை எப்படி கொடுக்கும்? ஒருவேளை திமுக இல்லைன்னாகணும் இவங்க தனிச்சு நின்று போய் ஜெயிச்சுட்டு வந்துருவாங்களா? ஏதாவது ஒரு தொகுதியில் திமுக இல்லை, இந்த இடத்துல நின்று நாங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஓட்டு வாங்கிடுவோம் சார், பத்து சதவீதம் ஓட்டு இந்த தொகுதியில் நாங்கள் நின்று வாங்கி வாங்கி வாங்கிடுவோம். எங்காவது ஒன்று இருக்குதா? நாகப்பட்டினத்தில் நிற்போம் சார், ஜெயிச்சுட்டு வந்துடுவோம் சார், முடியுமா? அப்போது எந்த கட்சியுமா இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்மளை எவ்வளோ தூரம் இவங்க சார்ந்து நம்ம இருக்க இருக்க அது அவங்களுக்கான கூடுதல் பலமாகத்தான் மாறுமே ஒழிய சார்ந்து இருக்கிறவனுக்கு அது பலமாக மாறாது. அப்போ சார்ந்து இருக்கவங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நாலரை வருஷம் எல்லா விஷயங்களிலும் ஒரு ஆளுங்கட்சியாக பிரதான கட்சி செய்கின்ற எல்லா விஷயத்துக்கும் வாயை மூடிட்டு உட்காந்துட்டு கடைசியில் எலெக்ஷன் வர்ற நேரம் வந்து நீ எனக்கு எக்ஸ்ட்ரா நாலு சீட்டு தான் அஞ்சு சீட்டு தான்னா நீ வந்து உன்னை நம்பி ஓட்டு போட்ட உன் பகுதி மக்களுக்கு என்ன செஞ்ச? இப்போ வெங்கவேல் பிரச்சனையில் அவர் சின்னதுரை மார்க்சிஸ்ட்டு தான், அவரால் போராடி மக்களுக்கான நீதியை வாங்கி கொடுக்க முடியலையே. இப்போ அடுத்த முறை வந்து அதே வேங்கையில் பகுதிக்கு சின்னதுரை போய் ஓட்டு கேட்டாருன்னா கொடுப்பாங்களா? முத போக முடியுமா? என்ன முகத்தை வச்சுட்டு அவர் போவார்? இந்த மாதிரி தான் ஒவ்வொரு இடதுசாரிகளுக்கும் இதுதான் பிரச்சனை, ஒவ்வொரு விசிகேக்காரங்களுக்கும் இதுதான் பிரச்சனை, ஒவ்வொரு காங்கிரஸ்காரங்களுக்கும் இதுதான் பிரச்சனை. இவங்க மக்கள்கிட்ட போக மாட்டாங்க, மக்கள் பிரச்சனையை நம்ப மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க. இவர்கள் திமுக திமுகன்னு திமுக ஸ்டாலின் வாழ்க ஸ்டாலின் வாழ்க கூட ரொம்ப சத்தமாக உதயநிதி வாழ்க்கைன்னு சொல்லிட்டா நமக்கு வந்து எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்னு நீங்கள் நம்புற வரைக்கும்.
இல்லை, சட்டமன்றத்தில் ஒரு காலத்தில் அம்மா வாழ்க அம்மா வாழ்கன்னு சொன்ன குரல்லாம் இருக்கே இன்னமும்.
சார் நீங்கள் அம்மா வாழ்க அம்மா வாழ்கன்னு நாம கோஷம் போட்டாங்க தான், அம்மா வாழ்க அம்மா வாழ்கன்னு சொன்ன காலங்களிலெல்லாம் தமிழ்நாடு வளர்ந்துருக்குது எல்லா விதத்துலையும்.
இல்லை, சட்டமன்ற நேரங்கள் வந்து அதிகமாக வீணடிக்கப்பட்ட காலம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பத்திரிகையாளர் எழுதியிருக்காங்க.
சரி, இல்லை இல்லை நீங்கள் அம்மா மாதிரியான இந்திய அளவில் ஒரு ஆளுமை மிக்க தலைவரை நீங்கள் சட்டமன்றத்தில் புகழ்ந்ததை நீங்கள் வந்து நேர விரயம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உதயநாவுக்கு இன்னைக்கு சட்டமன்றத்தில் பாட்டு பாடுறாங்க சார், பாட்டு பாடுறாங்க, கவிதை வாசிக்கிறாரு.
இல்லை, சட்டமன்றத்தில் எந்த கட்சியா இருந்தாலும், இல்லை not only ADMK நான் சொல்றேன், நான் என்ன சொல்றேன்னா அண்ணா திமுக திமுக எல்லா கட்சிகளுமே சட்டமன்றத்தில் வந்து இந்த துதி பாடுவதை வந்து எப்போதான் நிறுத்த போறீங்க?
இல்லை இல்லை கவிதை வாசிக்கிறாரு. ம்
ஒரு பத்திரிகையாளர் ஒரு கேள்வி.
சார், இது நீங்கள் வந்து என்ன அப்படின்னீங்கன்னா துதி பாடுறது அப்படிங்கிறது
இல்ல, மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் மாண்புமிகு முதல்வர்னு சொன்னா போதாதா? அதுக்கு முன்னாடி பல விஷயங்களை போட்டு தான் சொல்லணுமா?
நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் இந்த அடைமொழிகளையும் தமிழ் அரசியலையும் வந்து பிரிக்கவே முடியாதுங்கிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கி வச்சிருக்கான்.
இல்ல, பிரச்சனையை பேச வேண்டிய இடத்துல பேசிடலாமே, எதுக்கு அவ்வளவு தூரம் புகழ்ச்சியை கொண்டு வந்து ஆறு ஏழு பட்டங்களை உள்ள திணிச்சு அதன் பிறகு அவங்க பேரை கூட சொல்லாம இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்கு எதுக்கு?
சரி, இப்போ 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 நம்ம என்னோட அப்பா ஜென்ரேஷனில் உங்கள் அப்பா ஜென்ரேஷன்லாம் இந்த அளவுக்கான புகழ்ச்சியெல்லாம் யாருமே இருந்தது கிடையாது. அதுக்கப்புறம் வந்த ஜென்ரேஷனில் தான் இது வந்து ரொம்ப அதிகமாக வந்திருக்கு. இப்போ உங்கள் ஜென்ரே அப்போ அதிகமாக வந்தோன்னே இப்போ உங்கள் உங்கள் ஜென்ரேஷனில் இல்லை இப்போ உங்கள் ஜென்ரேஷனில் நீங்கள் வந்து வேஷ்டி கட்டிட்டு போக மாட்டேன்றீங்க சட்டமன்றத்துக்கு, நாங்கள் பேண்ட் ஷர்ட் போட்டு போகிறோம், டிஷர்ட் போட்டுட்டு போகிறோன்ட்டுலாம் போகிறோம்.
இல்ல, புகழ்ச்சியை விரும்புபவர்கள் உண்மையான தலைவராக இருக்க முடியுமா மக்களுக்கு?
நீங்கள் அங்கே போய் உட்காந்து என்ன பண்ணுறீங்க? உங்கள் தாத்தா புகழ்ச்சி பாடினதை விட உங்கள் அப்பா புகழ்ச்சி பாடினதை விட நீங்கள் பாடுறீங்கன்னா
அது ஆடை என்பது ஒவ்வொருத்தருடைய தனி மனித சுதந்திரம், அதை வந்து நம்ம குறைய சொல்ல முடியாது.
ஆ அதை என்னன்னா நம்ம ஆடையை மாற்றிட்டோம் சார், வெளிப்புற தோற்றத்தை மாற்றிட்டோம், சரிங்களா? ஆனால் உள்புறத்தில் நம்ம மன ரீதியாக என்னன்னா இப்படி பேசினா தான் ஸ்டாலின் வாழ்க உதயநிதி வாழ்க சொன்னாதான் நம்ம வாழ முடியும் அப்படிங்கிறத உங்கள் ஜென்ரேஷனும் அதை நம்புறது தான் இதற்கான காரணம். இப்போ நீங்கள் சொன்னீங்களே இது கட்சி பாகுபாடு இல்லாமல் சொல்லுங்க அப்படின்னு. நம்ம புகழ்ந்தா தான் இருக்கணும், இருக்க முடியும், அரசியல் இருக்க முடியும்னு நினைக்கிறது it's kind of என்னது நமக்கு நம்மளோட இன்ஃபாரிட்டி காம்ப்ளெக்ஸோட ரிஃப்ளெக்ஷன் தான் நமக்குள்ளே இருக்கின்ற.
இல்ல, நீங்களும் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகள் பத்திரிகையாளர் இருந்திருக்கீங்க, உங்களுக்கும் கொஞ்சம் தோணி இருக்கும்ல, ஒரு விஷயம், ஏன் இவ்வளவு தூரம் பேசுறாங்க, டைரக்டா மக்கள் பிரச்சனை பேசிட்டு போலாமே அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, இப்போ நீங்கள் அமெரிக்கா மாதிரியான இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக என்ன இஷ்யூவோ அதை மாதிரி தான் பேசிட்டு போவாங்க. டைரெக்டாக என்ன இஷ்யூவோ அதை சொல்லிட்டு போவாங்க.
ஆமா,
எல்லாம் மேற்குலக நாடுகளில் இது எல்லாமே இருக்குது.
இல்ல இன்னைக்கு ட்ரம்ப்போட பிரஸ் மீட்ல அது மாதிரி தான், டைரக்டா பிரச்சனை என்ன, ஆன்சர் என்ன அப்படிங்கிறத மாதிரி தான் போகும்.
ஆ இல்லை, தமிழ்நாட்டில் இந்த கல்ச்சர் மாறுறதுக்கு இன்னும் ஒரு தலைமுறை தேவைப்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் ஒரு தலைமுறை அது தேவைப்படும். ஏன்னா இது அது நம்ம வந்து ஒரு பழக்கத்தை என்ன ஆக்கி விட்டுட்டோம்னா திரும்ப திரும்ப ஒரு மூணு ஜென்ரேஷன் பேசி பேசி நாலாவது ஜென்ரேஷனோட டிஎன்ஏலேயும் அந்த குணம் வந்துருச்சு.
ஓகே
அது போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். It will take time.
okay. Kongu மண்டலம் கொலைக்கள தலைநகரம் ஆகி வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு சீமான் ஒரு வேதனையான ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறார். தொடர்ந்து பல்லடத்துல வந்து தம்பதியினர் மற்றும் மகனோட மூணு பேர் கொலை வழக்கா இருக்கட்டும், அதன் பிறகு சிவகிரியில் நடந்த கொலை வழக்கு, நாமக்கல் மாவட்டம் குளத்துப்பாளையத்தில் நடந்த அந்த மூதாட்டி கொலை, இது எல்லாமே ஒரு தோட்டத்தும் சார்ந்து தோட்டத்தில் வசிக்கக்கூடிய முதியவர்கள் சார்ந்து பல விஷயங்களை வந்து இந்த குற்றவாளிகள்லாம் வந்து பண்றாங்க.
மாவட்டத்தில்
ஆனா இதை ஏன் அரசு வந்து தடுப்பதில்லை, என்னதான் பண்ணிட்டு இருக்கு, ரொம்ப வேதனையா இருக்கு அப்படிங்கிறதுல சீமான் தெரிவிச்சிருக்கிறார். பல அமைப்புகளும் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. உங்களுடைய பதிவு?
எங்களுடைய பொதுச் செயலாளரும் இதை தொடர்ந்து பேசிக்கிட்டே வராரு. இந்த கொங்கு மண்டலத்தில் வந்து சாலைன்னு சொல்லுவாங்க, தனியாக அவங்க தோட்டத்துக்குள்ளேயே வீடு போட்டு வீடு போட்டிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கின்ற அதுவும் வயதானவர்களை குறிவைத்து நடத்தப்படுகின்ற இந்த கொலை இது வந்து ஆக்சுவலி வந்து போலீஸ்க்கு தெரியாமல் இருக்காது சார். அந்தந்த பகுதி போலீஸ்க்கு வந்து யார் வந்து குற்றவாளிகள், யார் இந்த குற்றத்தை செய்யக்கூடியவர்கள் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா தனியாக இருக்கிறவங்க தனியாக இருக்கவங்கள எய்ம் பண்ணுறாங்க.
கிரைம் ரிப்போர்ட் இருக்கும்.
அவங்களுக்கு வந்து சொத்து பத்து காரு வசதிகள் இருக்கிற குடும்பமாக. இப்போ அந்த சாலை போட்டு தனியாக இருக்கிற அதுலேயுமே வந்து வசதி இல்லாதவங்கள விட்டுறாங்க. அப்போ வசதி இருக்கிறவங்கன்றது வந்து உங்களுக்கு இன்றைக்கி பார்த்தோன்னு உங்களை வசதி இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? அப்போ அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. இந்த திரும்ப திரும்ப செய்கின்ற குற்றவாளிகள் தான் இதற்குள்ளே இருக்கிறாங்கன்றது காவல்துறைக்கும் தெரியும், லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. எப்படி கள்ளக்குறிச்சியில் வந்து அங்கே கள்ளச்சாராயம் விற்றுக்கிட்டு இருக்காங்கன்றது அங்கே இருக்க நீதிமன்றம் உள்பட காவல்துறை உள்பட எல்லாத்துக்கும் தெரிஞ்சதோ அதே மாதிரி தான் இதுவும். இதை வந்து காவல்துறை லோக்கல் போலீஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணாத வரைக்கும், அது அவங்க வந்து இன்னும் வந்து அதில் ஷ்ரூடாக ஆகாத வரைக்கும் இந்த கொலைகளை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ரெண்டாவது, முதல் கொலை க நடந்தபோது முதல்வர் அந்த போலீஸ் துறையோட அமைச்சராக நீங்கள் வந்து அங் அந்த பகுதியில் இருக்கின்ற உயரதிகாரிகளை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டு இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், என்ன பண்ணணுன்றதை அவர் எச்சரிச்சிருக்கணும். அதை வந்து இன்ன வரைக்குமே அவர் அந்த மாதிரியான ஒரு எந்த ஒரு கூட்டமும் போடலை, அதை பற்றி அவர் பேசவும் இல்லை.
ஓகே.
அப்படிங்கும்போது அவருக்கு ஜென்ரலாக இப்போ இந்த எலெக்ஷன் வந்தோன்னா அந்த எலெக்ஷன் வரப்போகுதுங்கிற பயத்திலே தான் அவர் இருக்காரே ஒழிய இந்த மாதிரியான சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், அது குறிப்பாக இந்த மாதிரி கொலை விஷயங்களெல்லாம் அவர் கண்டுக்கிறது இல்லை. ரெண்டாவது, அவருக்கு வருகின்ற டெய்லியும் உளவுத்துறை கொடுக்குற ரிப்போர்ட்லாம் அவர் படிக்கிறாரா பார்க்குறாராங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குரிய விஷயமா இருக்குது. இதெல்லாமே ஒரு காரணம். ஒன்றும் அவர்கள் தொடர்ந்து இதே மாதிரி அந்த பழைய கொங்கு மண்டல ஏரியாவில் இப்படி நடக்குது அப்படின்னா இது என்ன ஏதுன்னு நீங்கள் பார்க்கணும் சார்ன்றதை நீங்கள் காவல்துறை உயர் அதிகாரிகள்கிட்ட இன்ன வரைக்கும் பேசியிருக்கணும் இல்லையா? நீங்கள் எதுவுமே பண்ணா இந்த மாதிரி பெரிய விஷயங்கள் நடக்கும்போது முதல்வர் வந்து எதுக்குமே ரியாக்ட் பண்ணாமல் வெறும் ஃபோட்டோஷூட் நடத்துறது, வீடியோ வெளியிடுவது, இதிலேயே அவர் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமாக நடக்குது. அது அட்லீஸ்ட் வந்து இந்த இருக்கிற ஒரு ஒம்பது மாதமாவது அந்த காவல்துறையை வேறு யாராவது ஒரு யங்ஸ்டர்ஸ் கிட்ட கொடுத்துட்டா கூட அவர்கள் எதையாவது இதை பார்ப்பாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா இவர் காவல்துறை மினிஸ்டராக இருக்கிறதுனாலயே என்னமோ தெரியல, ஸ்டாலின் அவர்கள் காவல்துறையோட மினிஸ்டராக இருக்கிறதுனாலேயே இந்த சட்டம் ஒழுங்கு ரொம்ப சீரழிஞ்சிருக்கிறது. ஏன்னா அதுக்கு அவரால் அதுக்கு ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுத்து பார்க்க முடியல. இந்த காலகட்டங்களில் தான் அவர் வந்து கஞ்சா வந்து சாப்பிடாதீங்க, போதைப் பொருட்கள் சாப்பிடாதீங்கன்னெலாம் ஒரு வீடியோவில் உட்காந்து அட்வைஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்குது.
விழிப்புணர்வு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க.
பட் இவர் சொன்னதுக்கப்புறம், அப்படி ஒரு வீடியோ வெளியிட்டதுக்கப்புறம் தான் கஞ்சா சார்ந்த கொலைகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது வயசு பாட்டியும் அந்த பையன் கஞ்சா போட்டுட்டு இழுத்துட்டு போகிறான். அப்போது இன்னைக்கு வந்து கஞ் குடி நோயாளிகள்னு நீங்கள் மது மது குடிக்கிறவங்கள மட்டும் தான் சொல்லியிருந்தீங்க.
ஆ.
இன்னைக்கு கஞ்சா போட்டதுனாலேயே குடியாளி குடி நோயாளி ஆகியிருக்கவன் அது எல்லாமே யங்ஸ்டர்ஸாக இருக்கான். நீங்கள் சாதாரணமாக எங்கேயோ ஒரு சின்ன கிராமத்துக்குள்ளே ஒரு நாற்பது வீடு இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தில் போய் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ரெண்டு பேராவதும் வந்து இந்த கஞ்சா அடிக்ட் இருக்கான்.
அப்போ இது ஒரு சீரியஸ் இஷ்யூ. இது ஒரு வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சமூக நோய் மாதிரி உருவாயிடுச்சு கஞ்சாங்கிறது. ஆனால் அதை கொஞ்சம் கூட இந்த அரசாங்கம் சீரியஸாக எடுத்துக்கவே இல்லை. ஸ்டாலின் அவர்கள் இது குறித்து கொஞ்சம் கூட ஒரு கவலைப்பட்ட மாதிரி தெரியல. மக்கள் மயக்கத்தில் இருந்தால் தான் நமக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினச்சாரோ என்னமோ தெரியல. இது வந்து ஒரு சமூக நோயாக மாறிடுச்சு. நீங்கள் நடந்த அத்தனை கொலை வழக்குகளுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா, அது எந்த கொலைவாக இருந்தாலும் சரி, அது பெண்களை நீங்கள் ரேப் பண்ணி கொன்ன வழக்குகளாக இருக்கட்டும்,
இந்த போதை கலாச்சாரத்தை கட்டுப்படுத்த முடியலங்கிறீங்களா?
போதை கலாச்சாரம் இவங்க கட்டுப்படுத்தணும்னு நினைக்கவே இல்லை சார். அதான் பிரச்சனை. Because அதை டிஸ்ட்ரிபியூட்
இல்ல அரசும் பல்வேறு விழிப்புணர்வுகளை வந்து மக்களுக்கு சொல்லிட்டு தானே வராங்க.
சார், நீங்கள் விழிப்புணர்வுன்னு என்ன நினைக்கிறீங்கன்னா, உங்கள் உங்கள் தாசில்தார் ஆஃபீஸ்க்கு முன்னாடியோ இல்லை ஏதோ ஒரு அரசு அலுவலகத்துக்கு முன்னாடியோ ஒரு போர்டை வச்சுட்டா அவன் விழிப்புணர்வு அடைஞ்சிருவானா? இல்லை குழந்தைகளை விட்டு ஒரு பத்து ஸ்கூல் குழந்தைகளை விட்டு நீங்கள் போர்டு பிடிச்சிட்டு தூக்கிட்டு ரோட்டில் போனால் அது விழிப்புணர்வா? டெஃபினட்டாக அது ஏன்னா ஒரு நீங்கள் வந்து ஒரு பெரிய நோய், இது கேன்சர் மாதிரி ஒரு பெரிய நோயாயிடுச்சு சார்.
ஓகே
அதுக்கு நீங்கள் பேராசிட்டமாலை கொடுத்தா போதுமா? கேன்சருக்கு பேராசிட்டமால் கொடுத்தா சரியாகுமா?
ஓகே
அதைத்தான் இன்னைக்கு அரசாங்கம் சொல்லிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த கஞ்சா, இந்த போதை பொருட்கள் வந்து ஒரு பெரிய சமூக நோயாக தமிழ்நாட்டில் மாறிட்டதுனால நீங்கள் இன்னொரு விஷயம் சொல்லிகிட்டே இருப்பீங்க, வட இந்தியர்கள் இங்கே வந்து வேலை பார்க்கிறார்கள், வட இந்தியர்கள். இங்கே இருக்கிற தமிழ்நாட்டுக்காரன் பூரா எல்லாத்தையுமே நீ வந்து எல்லா தமிழனையும் வந்து கஞ்சாவை கொடுத்து போதை கொடுத்து நாற்பது வயசுக்கு மேலே இருக்கவங்க எல்லாத்துக்கும் இது சாராயம், கள்ளச்சாராயம் இல்லாட்டா டாஸ்மாக் சாராயம். நாற்பது வயசுக்கு கீழே இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் கஞ்சா இல்லை அப்புறம் மெத்தப்பட்டமைன் கருமம் என்னென்னமோ கொடுத்து இது பண்ணிட்டீங்க. பண்ணிட்டு அவன் எல்லாரும் அவனோட செயல்திறன் போயிடுச்சு. இன்றைக்கி தமிழ்நாட்டோட இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்டாலின் வந்து டீலிமிட்டேஷன் பற்றி பேசும்போது, மறுசீரமைப்பு பற்றி பேசும்போது நம்ம வந்து குழந்தைகள் கம்மியாக பெற்றுக்கிட்டோம், இனிமேல் அதிகமாக குழந்தைகளை பெற்றுக்கணும்லாம் பேசுகிறாரு. ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் அட்லீஸ்ட் நூற்றுக்கு ரெண்டு பேர்த்துக்கு மூணு பேர்த்துக்கு இம்பார்ட்டன்சி, ஆண்மை குறைவு இந்த கள்ளச்சாராயத்தால், சாராயத்தால், போதைப் பொருட்களால் உருவாயிருக்கு. இது எவ்வளோ பெரிய ஒரு சீரியஸ் இஷ்யூ. ஆனால் இந்த அரசு இதை குறித்து கொஞ்சம் கூட கவலைப்படாமல் இது டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவன்ல முக்கால்வாசி பேர் திமுக காரனாக இருக்கான். அதுதான் அங்கே பிரச்சனை. ஏன் இவங்க வந்து கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறது இல்லை அப்படின்னீங்கன்னா, கிரவுண்ட் லெவல்லேருந்து இன்டர்நேஷ்னல் லெவல் வரைக்கும் இந்த திமுக பெரிய லெவலில் இதில் அவங்களோட நிர்வாகிகள் கனெக்ட் ஆயிருக்காங்க. நான் இதை இதே அபாண்டமாக சொல்லலை. நீங்கள் வந்து மெத்த மெத்தஃபெட்டமைன்னு ஒரு பேர் யாருக்கு தான் சார் தெரியும் தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி? அதை கொண்டு வந்த ஒருவர் ஒரு திமுக காரர், சர்வதேச அளவில் அதை கடத்தினவர் ஒரு திமுக காரர் சாதிக். இப்போ நீங்கள் சாதிக் மாதிரியான ஆட்கள்லாம் வந்து இப்படி ஒரு கேரக்டர் இருக்குதுங்கிறதே எனக்கு தெரியுது. இப்போ இந்த டாஸ்மாக்கில் பிடிபட்டிருக்காங்க பார்த்தீங்களா, என்னது ரத்தீஷ், பாஸ்கரன், ஆகாஷ் பாஸ்கரன், ஜூஜு, இப்போ இவங்களை எல்லாமே நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் சீரியஸாக இது பண்ணீங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் இந்த மாதிரி மெத்தஃபெட்டமைனோட கனெக்டட் ஆகிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரொம்ப அதுக்கு திமுகவில் ஏன் இந்த மாதிரி குற்றச்செயல்கள் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக காரர்கள் ஏன் இந்த மாதிரியான கடத்தல் எல்லாம் ஈடுபட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த பத்து வருஷம் இங்கே ஆட்சியில் இல்லை, அதே மாதிரி சென்ட்ரலில் அங்கே ஒரு பத்து வருஷம் இல்லை. அப்போ இருபது வருஷம் நம்ம இல்லாமல் ஆட்சியில் ரெண்டு பக்கம் மத்தியிலும் இல்லை மாநிலத்திலும் இல்லை. அப்போ இந்த இருபது வருஷத்தை தான் இந்த அஞ்சு வருஷத்துலேயே சம்பாதிச்சுட்டு போகணுன்றதுனால தான் திருமண மக்கள்லாம் எல்லாத்துலேயும் ஊழல் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இந்த மது போதையும் க கஞ்சா போதையும் இருக்கிறதுக்கு காரணம் குயிக்காக பணக்காரராகிடணுன்ற ஒரு திமுகவோடைய இந்த எண்ணம். இதுதான் வந்து இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை சீரழிச்சுக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு இந்த கொங்கு பகுதியில் நடக்கின்ற மாதிரியான கொலைகளாக இருக்கட்டும், பெண்கள் மீதான வன்முறைகளாக இருக்கட்டும், இதுக்கு எல்லாமே மிகப்பெரிய காரணம் இந்த கஞ்சா.
தாம்பரம்.
கஞ்சாவை ஒழிக்கலைன்னா தமிழ்நாடு வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலில் இந்த ஆண்மை குறைவு மாதிரியான பல விஷயங்கள்ல தமிழ்நாடு மாட்டிக்கிட்டு முழிக்குது. ஒரு பெரிய சமூக சீரழிவை நோக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதை இதை பற்றி யாருமே, ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சோசியல் ஆக்டிவிஸ்ட்டுன்னு பேசிக்கிற சொல்லிக்கிற யாருமே எல்லாத்துக்கும் எல்லா உண்மைகளையும் தெரியும். ஆனால் தெரிஞ்சுக்கிட்டா அவங்க எல்லாம் அமைதியாக இருக்காங்கல்ல, அது ஒரு அதுவே இந்த சமூகத்துக்கு பிடிச்ச இன்னொரு நோயாக நான் பார்க்குறேன்.
தமிழக பொருளாதாரத்தின் முதுகெலும்பு பெண்கள் தான் என பெருமை பொங்க பேசியிருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். உங்களுடைய பதில் என்ன?
தமிழகத்தின் முதுகெலும்பு பெண்கள், இது என்ன ஓட்டுக்காக அவர் பேசினாரா அப்படிங்கிறது தெரியாது. தமிழகத்தின்னு கிடையாது, இந்தியாவோட ஆணி வேறே பெண்கள்னு தான் சொல்லலாம். பெண்களோட உழைப்பு, அது ஒரு பெண்ணாக நான் அதை ரொம்ப பெருமையாக சொல்லிக்கணும். பெண்களோட உழைப்பு அப்படிங்கிறத எப்போதும் யாருமே அது ஒரு உணராத விஷயம். அது வீட்டுக்குள்ளேயா இருக்கட்டும் நாட்டுக்குள்ளேயா இருக்கட்டும். ஏன்னா கோயம்புத்தூர் மாதிரியான ஒரு ஏரியாலெல்லாம் ஒரு காலத்தில் பஞ்சாலைகள் நிறைய இருந்தபோது அங்கே வந்து ஆணும் பெண்ணும் ஈக்குவலாக தான் வேலைக்கு போனாங்க.
ஆமாம், சம ஊதியம் தான் வழங்கப்பட்டுச்சு.
சம உரிமை, சம ஊதியம், இது எல்லா இடத்துலையும் உழைப்பு அப்படிங்கிற ஒரு இடம் வந்தாலே அது வந்து விவசாயமாக இருக்கட்டும், மற்ற ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பெண்களோட பங்குங்கிறது ரொம்ப அதிகம். அதில் முதல்வர் ஏன் இப்படி சொன்னார், முதல்வர் இப்படி சொன்னதை உண்மையிலுமே பீயிங் எ விமன் நான் வந்து அது ரொம்ப பெருமையாகவே கருதுறேன்னு வச்சுக்கலாம். பட் இது அவர் சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது தான் தெரியல. எல்லாரும் இப்படி இந்த எலெக்ஷன் வரும்போது இனி இனிமேல் எல்லாருமே பெண்கள் மகாசக்தி, பெண்கள் அப்படி பெண்கள் இப்படி அப்படிம்பாங்க. ஆனால் அதே முதல்வர் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அவங்களோட தேர்தல் அறிக்கையில் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மதுக்கடைகளை ஒழிப்போம்லாம் வாக்குறுதி கொடுத்தாரு. ஆனால் அவர் ஆட்சியில் ஒருபோதும் அதை அவர் செய்யலை. செய்யாமல் வீட்டுக்கு ஒரு மது பிரியர்களை, அவர்களுடைய பாஷையில் சொன்னால் மது பிரியர்களை உருவாக்கி அதன் மூலம் பெண்களை வந்து குடும்ப வன்முறைக்கு அதிக ஆளாக்குனது அப்படிங்கிறது ஸ்டாலின் ஆட்சியோட பெருமை. ஏன்னா ஸ்டாலின் ஆட்சியோட பெருமைங்கிறது ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் குடி நோயாளிகளை உருவாக்கி இருக்கிறார். அதுதான் அவரோட மிகப்பெரிய சாதனை.
அதிமுக உருவாக்கலையா?
அதிமுக ஆட்சி காலத்தில் வெறும் இருபது லட்சம்னு இருந்த ஒரு ஆட்களை இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் யோசித்து பாருங்கள். இருபது லட்சம் எங்கே இருக்குது, ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் எங்களுக்குன்னு.
இல்லை, அப்போவே நீங்கள் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாமே. ஆறாயிரம் கடையாக இருந்தது வந்து ஐநூறு கடை குறைச்சாங்க தங்கமணி பீரியட்ல.
சார் நாங்கள் பத்தா பத்
அப்புறம் செந்தில் பாலாஜி வந்தப்போ ஐநூறு கடை குறைச்சாரு.
எவ்வளோங்க
அப்போவே எல்லாமே கண்ட்ரோல் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கடை அப்படின்னு சுருக்கிருக்கலாமே.
அதிமுக அதிமுகவோட அதிமுகவோட ஆட்சி காலத்தில் பத்து வருஷத்தில் ஆயிரத்தி முந்நூறு கடைகள், கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு கடைகள் மூடப்பட்டன. சரிங்களா? அதுக்கு அந்த சமயத்தில் இவங்க சொன்னது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்தால் குறைந்த கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிருவோம்னு சொல்லிட்டு, ஆனால் அதுக்கு அப்படியே உல்டாவாக தான் எல்லாம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து அனுமதி இல்லாமல் நடத்தப்படுகின்ற கடைகள் தான் இன்றைக்கி அதிகம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் சரக்கு கிடைக்கிறது தான் திமுகவுடைய மிகப்பெரிய சாதனை. திராவிட மாடலின் டூ பாயிண்ட் ஓவோட மிகப்பெரிய சாதனைனா இருபத்தி நாலு மணி நேரமும் தங்குதடையின்றி எல்லா இடங்கள்லையும் சரக்கு கிடைக்கிறது தான். இந்த சரக்கு கிடைக்கிறத குடிச்சிட்டு ஒரு குடிச்சிட்டு போகிற ஆம்பளை வீட்டுக்குள்ளே என்ன பண்ணுவான்? பொம்பளை போட்டு மிதிப்பான். சரிங்களா? இதையெல்லாம் தாண்டி தான் பெண்கள் வந்து இந்த நாட்டோட வளர்ச்சியில் உதவிட்டு இருக்காங்க, எதையோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க ஒவ்வொரு இடத்துலையும். அப்படிங்கும்போது ஸ்டாலின் அவர்கள் பெண்கள் நிம்மதியாக இருக்கணும்னா இந்த டாஸ்மாகில் அப்புறம் கள்ளச்சாராயத்தில் இந்த போதைப் பொருட்களில் குறைப்பதற்கு ஏதாவது செஞ்சுட்டு பெண்களை புகழ்ந்து பாராட்டினால் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன புகழ்ந்து பாராட்டினாலும் இந்த முறை திமுகவுக்கு பெண்கள் சைட்லேருந்து ஓட்டு வராது. நீங்கள் ஆயிரம் ரூபாய் நம்ம கொடுத்தோம் அதனால் பெண்கள்லாம் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் கட்சி பெண்களே உங்களுக்கு இந்த முறை இந்த ஆயிரம் ரூபாய்க்காக உங்களுக்கு ஓட்டு போட மாட்டார்கள் என்பது மட்டுமே உண்மை. உளவுத்துறையும் ஸ்டாலின் அவர்களுக்கு அவ்வாதிரியான ஒரு உண்மையை தான் ரிப்போர்ட்டாக கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறதுனால அந்த உளவுத்துறையோட ரிப்போர்ட்டுக்கு அப்புறம் தான் அவர் பெண்களை ரொம்ப புகழ்ந்து பேசுகிறார்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.